ஏன் ஏன் ஒரு தேவனுடைய பிள்ளை வழக்காடக்கூடாது அப்படின்றதுல ஒரு மூன்று காரியத்தை. முதலாவதாக நீங்க ஏன் வழக்காடக்கூடாது அப்படின்னு சொன்னா, வழக்காடுகிற அந்த காரியத்தை கர்த்தர் கையிலே எடுத்தார். ஆண்டவர் கையில எடுக்கிறத நம்ம கையில என்ன பண்ணக்கூடாது? சொல்லுங்க சத்தமா, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் கையிலே எடுத்ததை நம்ம கையில எடுக்கக்கூடாது. புரிஞ்சா எல்லாருக்கும்? ஆண்டவர் கையில எடுத்துட்டாரா, அதுக்கப்புறம் உங்க பணத்தை கொடுத்தோ பொருளை கொடுத்தோ நீங்க என்ன பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது. இந்த அறிவு எல்லா பிள்ளைகளுக்கும் வேணும். ஆண்டவருடைய வார்த்தையை உதறி தள்ளிவிட்டு கப்பல் ஏறி போறான் யோனா, ஆண்டவருடைய வார்த்தையை மீறி. ஆனா அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய வார்த்தையை நீ மீறினா கூட பரவாயில்ல, உன்னை காப்பாத்தணும்னு முடிவெடுத்து அவர்கள் கொண்டு வந்த சம்பாதிச்ச மொத்தத்தையும் கடல்ல தூக்கி வீசிட்டாங்களாமா. ஆனா அவர்களால யோனாவை காப்பாற்ற முடிஞ்சுச்சா? கண்டிப்பா காப்பாற்ற முடியல. ஏன்னா யோனாவுடைய பிரயாணம் யார் கையில இருக்குது? கர்த்தர் கையில இருக்குது. கர்த்தர் கர்த்தர் கையில எடுத்ததை கண்டிப்பாக உங்க கையில எடுக்கக்கூடாது. சிலரை ஆண்டவரே உருவாக்குவார், சிலரை ஆண்டவரே சில இடத்துல உட்கார வைப்பார், சிலரை சில இடத்துல வந்து நமக்கு பரிதாபமா இருக்கும், நமக்கு கஷ்டமா இருக்கும். அவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது நம்ம ஏதாவது செய்யணும்னு நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டவரே தான் அவங்கள அந்த சிச்சுவேஷன்ல கொண்டு போவாரு. நீங்க பிள்ளை பாசத்துல, அப்பா அம்மா பாசத்துல, குடும்பத்தினுடைய பாசத்துல போய் இல்ல கர்த்தருடைய கைதான் அவன் மேல இருக்குன்னு தெரிஞ்சும் நீங்க போய் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய பணமும் உங்களுடைய நேரமும் தான் வீணே தவிர கர்த்தரால தான் அந்த மனுஷனை ஆசீர்வதிக்கப்பட முடியும். சில நேரத்தில் அம்மா அப்பா ரொம்ப கவனமா இருக்கணும். சில நேரத்தில் பிள்ளைகள் பாடுபடும் போது உங்க இருதயம் கொந்தளிக்கிறது தவறல்ல. உங்க இருதயம் வருத்தப்படுத்தி எப்படியாவது அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறது தவறல்ல. ஏன்னா ரத்தம் ரத்த ஆனா ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், உங்க பிள்ளைய கர்த்தர் அந்த பாதையில நடத்துறாருன்னா நீங்க உங்க பிள்ளைகிட்ட என்ன சொல்லணும்னா, ஆண்டவர் உன்னை இந்த பாதையில நடத்துறாரு, நீ ஜெபம் பண்ணு, கர்த்தரை தவிர வேற யாரும் உன்னை தூக்கி எடுக்க முடியாது, என்னால ஒண்ணுமே உனக்கு பண்ண முடியாதுன்றத நீங்க தெளிவுபடுத்திடணும். நீங்க தெளிவுபடுத்திடணும். ஆனா நிறைய அம்மா அப்பாங்க பண்ற பெரிய தவறு என்ன அப்படின்னா, கர்த்தர் எடுக்க வேண்டிய பொறுப்பை இவங்க கையில எடுக்கிறதுனால ஆண்டவரும் செய்ய முடியாது, இவங்க செஞ்சா திருப்தியும் ஆகாது. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேருக்கு புரியுது? கர்த்தர் கையிலே எடுக்க வேண்டியதை நம்ம சோ நம்பர் ஒன், முதலாவதாக நான் ஏன் பழி வாங்க கூடாதுன்னா அது ஏன் வேலை இல்லை, அது யார் வேலைன்னா கர்த்தர் வேலை. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், அது கர்த்தருடைய வேலை.